ஐயா வந்து எங்கள் காட்டெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக தண்ணி நின்று எல்லாம் செத்து போய் நாங்களாம் அவங்கவுங்க லட்ச லட்சமாக செலவு பண்ணி எங்களுக்கு விவசாயத்தை விட்டு வேற எந்த ஒரு இதுவுமே இல்லை.
எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் இது வரைக்கும் வந்து யாருமே வந்து எங்களை வந்து பார்க்கல. பார்த்தீங்கன்னா இந்த போங்க வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு நம்ம அரசு அதிகாரி எங்கள்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க வந்து காட்டை வந்து பார்க்க மாட்டாங்க.
மனவேதனையில் மக்காச்சோள பயிர்களை புடுங்கி எறிந்த விவசாயிகள். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே அரியநாச்சி கிராமத்தில் உள்ள விவசாய நிலங்களில் மக்காச்சோள பயிர்கள் பயிரிடப்பட்டுள்ளது. இந்த விவசாய நிலங்களில் சில நாட்களுக்கு முன் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்தது. அதில் விவசாய பயிர்களில் தண்ணீர் நின்று பயிர்கள் முற்றிலுமாக சேதமடைந்தது. அரசு தரப்பிலிருந்து அதிகாரிகள் பார்க்க வராததால் ஆத்திரத்தில் பயிர்களை புடுங்கி எறியும் விவசாயிகள். அரியநாச்சி கிராமத்தில் மக்காச்சோள பயிர்களை இப்பொழுதாவது அதிகாரிகள் கண்டு கொள்வார்களா என விவசாயிகள் வேதனை.
கடலூர் டிஸ்ட்ரிக்கு, திட்டக்குடி தாலுக்கா, மங்களூர் ஒன்றியம், அரியநாச்சி, அதாவது கழுதூர் பக்கத்தில் அரியநாச்சி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நீங்கள் எல்லாருக்கும் அரியநாச்சினதுமே தெரிஞ்சிருக்கும். இடி விழுந்து நாலு பேர் சத்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஊர்லேருந்து பேசுகிறோம். ஐயா வந்து எங்கள் காட்டெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக தண்ணி நின்று எல்லாம் செத்து போய் நாங்களாம் அவங்கவுங்க லட்ச லட்சமாக செலவு பண்ணி தானே எங்கள் காடு பூரா ஒன்று கூட இல்லைங்க. வந்து பாருங்க, தண்ணி நின்று ஒரு எங்களுக்கு விவசாயத்தை விட்டு வேற எந்த ஒரு இதுவுமே இல்லை. நாங்கள்லாம் பிள்ளைங்களை படிக்க வைக்கவோ எதுக்குமே நாங்கள் விவசாயத்தை நம்பி தான் இருக்கோம். எங்களுக்கு த கவர்மெண்ட் வேலையோ இல்லை மற்ற எந்த ஒரு வருமானமுமே இல்லை. நாங்கள் விவசாயத்தை மட்டுமே முழுக்க முழுக்க நம்பி இருக்கோம்.
இந்த
தயவு செய்து முதலமைச்சர் அவர்களோ மோடி அவர்களோ மற்ற எல்லா கட்சிக்காரங்களோ எங்கள் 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 இதை வந்து காற்றை வந்து மேலே பேரிடர் மேலாண்மை குழு அமைச்சு பார்வையிட்டு உரிய நஷ்டீடு கொடுக்கும்படி கவலைக்கிடமா வேண்டி கேட்டுக்கிறோங்க ஐயா.
என் பேர் ரங்கராஜன், கடலூர் மாவட்டம் திட்டக்குடி திட்ட திட்டக்குடி சட்டமன்றம், மங்களூர் பிளாக்லேருந்து மல்லூர் மங்களூர் ப்ளஸ் நல்லூர் பிளாக் விவசாயி நான். பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து மக்காச்சோளம் தான் நாங்கள் பயிரிட்டிருக்கோம். அது மானாவாரி பயிர். இந்த வாட்டி வந்து பயிர் போட்டு மான மழை நின்று மழையால் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. தண்ணி நின்று தண்ணி நின்று பார்த்தீங்கன்னா பயிர் வந்து ஏந்திரிக்கவே இல்லை. எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் இது வரைக்கும் வந்து யாருமே வந்து எங்களை வந்து பார்க்கல. பார்த்தீங்கன்னா இந்த போங்க வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு நம்ம அரசு அதிகாரி எங்கள்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க வந்து காட்டை வந்து பார்க்க மாட்டாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அக்ரிகல்ச்சர் லைனில் பார்த்திங்கன்னா நாங்கள் மான மழை பெஞ்சாதான் எங்களுக்கு வேலையே. அதனால் இங்கே எங்கள் பகுதியில் வந்து சோளம் சோளம் வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப லாஸ் ஆகிடுச்சு. இந்த மானாவாரி பயிர் நாங்கள் விவசாயிகளாக லோன் வாங்கியிருக்கோம். இந்த லோன் வந்து கண்டிப்பாக முற்றிலும் வந்து நம்ம சொசைட்டியில் வாங்கியிருக்க விவசாய கடன் வந்து கண்டிப்பாக தள்ளுபடி பண்ணணும். ஏன்னா இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நீங்களே கண்ணால் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அனைத்து மக்காச்சோளம் கருதும் வரல, ஒன்றும் வரல, பயிர் ஏந்திரிக்கவே இல்லை. மழையால் மழை பெஞ்சு இதில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு மழை நீர் நின்றதால். அதனால் வந்து அரசாங்கமும் சரி, அதிகாரியும் சரி, வேளாண் துறை மினிஸ்டர் எங்கள் ஏரியாவில் தான் இருக்கார், அதுவும் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க இது வரைக்கும் வந்து எங்களை யாருமே எதுவுமே கண்டுக்கல. கொஞ்சம் தயவு செய்து எங்களை வந்து கண் திறந்து பார்க்கணும். எங்களோட விவசாய நிலத்தை வந்து நேரடியாக வந்து வந்து பார்க்கணும். அப்படி இல்லைன்னா விவசாயிகள் அனைவரும் திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை வேப்பூரில் வேப்பூர் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த அனைத்து விவசாயிகளும் ஒற்றுமையாக இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தணும்னு நான் தாய்மையோடு கேட்டுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.